இந்த படத்துல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கபிர்ஸ்தான். இந்த கபிர்ஸ்தானானது மக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்லும் வழியில் இருக்கக்கூடிய நவாரியா என்ற இடத்தில் இருக்கிறது. இஸ்லாமிய பிரச்சார ஆரம்ப காலத்தில் எதிரிகளிடமிருந்து இஸ்லாத்தை ஒப்புக்கொண்டவர்களுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டவர்களுக்கும் பலவிதமான இன்னல்கள் இழைக்கப்பட்டன. அதில் குறிப்பிடப்படும் 3 பேர்கள் இங்கே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களின் தந்தை யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களின் தாயார் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூ ஜஹில் கொலை செய்தான். ஷஹீதாக்கப்பட்ட இந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மக்காவில் அடக்கஸ்தலம் செய்வதற்கு கூட அந்த காஃபிர்கள் அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக ஹதிஜா நாயகி அவர்கள் தங்களுக்கு சொந்தமான இந்த இடத்தை முஸ்லிம்களுக்கு கபருஸ்தானாக ஆக்கினார்கள்.